Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். செடி வாங்கிறதுக்காக நர்சரி கார்டனுக்கு போயிருந்தேன். அங்கே போனதும் ஒரு செடியை பார்த்ததும் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சு. அது என்னன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, கிருஷ்ண கமலம் செடி தான். நர்சரி கார்டனில் தொட்டியில் இருந்த கிருஷ்ண கமலம் செடி அப்படியே மண்ணில் ஊன்றி எவ்வளோ பெரிய செடியாக வளர்ந்துருக்கு தெரியுங்களா? நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த செடியில் இன்றைக்கி மட்டும் ஒரு 30-40 கிருஷ்ண கமலம் பூ பூத்திருந்தது. இதை பார்த்ததும் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் கூட நான் இந்த கிருஷ்ண கமலம் செடியை வச்சுருந்தேன். பெயிண்டிங் பண்ணும்போது அந்த செடி போயிடுச்சு. மகாபாரத கதையை உள்ளடக்கியது தான் இந்த கிருஷ்ண கமலம் செடி. ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கிறேன். கிருஷ்ணர் கையில் இருக்கிற சங்கு சக்கரத்தை போல் இருக்கிறதுனால இதுக்கு கிருஷ்ண கமலம்னு பெயர் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கிருஷ்ண கமலத்தில் முதல்ல 100 இதழ்கள் இருக்கும். அந்த 100 இதழ்களும் கௌரவர்களை குறிக்குது. அடுத்து 5 இதழ்கள் இருக்கும், அது பஞ்ச பாண்டவர்களை குறிக்கிறது. அடுத்து 3 இதழ்கள் இருக்கும், அது படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற முத்தொழில்களை செய்கின்ற சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய மூவர்களை குறிக்கிறது. கிருஷ்ண கமலம் மலரும் போது ஒரு தெய்வீக நறுமணம் வரும். இதை தெய்வீக மலர்கள்னு சொல்கிறாங்க. செடியில் இத்தனை பூ பார்க்குறதுக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.